ஓம் சாந்தி. தலைப்பு: அதீந்திரிய சுகம். நமது ஆன்மீக வாழ்வில் சதா சுகமாக குஷியாக வைத்திருப்பதே அதீந்திரிய சுகம்தான். சாதாரண வாழ்க்கையில் இந்திரிய சுகம் தர நமக்கு அறிவியல் சக்திகள், சாதனங்கள், அப்படிப்பட்ட டிவி, டேப் ரெக்கார்டர், திரைப்படங்கள் போன்ற நிறைய சாதனங்கள் உள்ளன. அந்த சாதனங்கள் மூலமாக காதால் கேட்டு, கண்களால் பார்த்து, வாயினால் பேசி குஷியை அனுபவம் செய்கின்றோம். இந்த சுகத்திற்கு சாதனங்கள் இருந்தால்தான். இதைவிட மேலான ஒரு சுகம் உண்டு, அதுதான் அதீந்திரிய சுகம். இந்த சுகத்தை பற்றி காவியங்களில் வர்ணித்து உள்ளனர். ஆன்மீகவாதிகள் அனுபவித்தும் இருக்கின்றனர். அதை தெளிவாக எடுத்து சொல்ல சரியான வழி காட்டப்படவில்லை. இறைவன் ஒருவர்தான் அந்த அதீந்திரிய சுகத்திற்கு எந்தவித சாதனங்களும் இல்லாமலேயே கற்பித்துக் கொடுக்கின்றார். இதற்கு சாதனங்களும் தேவையில்லை. இந்த இடம்தான், மின்சாரம் இருந்தால்தான், அது போன்றெல்லாம் இல்லை. அதீந்திரிய சுகத்தை அனுபவி அனுபவிப்பதற்கு மனம் இருந்தாலே போதும். மனமே மயில்வாகனம் போன்று என்று ஒரு பாடலின் வரி கூட உண்டு. இறைவனை நினைவு செய்வதற்கு வெளிப்புறத்து கர்மேந்திரியங்களின் தொடர்பு எதுவும் தேவையில்லை. நிறைய பேர் மத்தியில் இருந்தாலும் மனதினால் நினைவு செய்ய முடியும். எந்த அளவுக்கு பயிற்சி உண்டோ அந்த அளவுக்கு சுகம் உண்டு. கஷ்டம் வரும்போதெல்லாம் கடவுளிடம் தானே நாடுகிறோம். சாதாரண மின் விளக்கு எரிவதை எப்படி மின்சாரம் பாய்ந்து கொண்டிருப்பதால் விளக்கு எரிகிறது என புரிந்து கொள்கின்றோமோ, அதே போன்று தான் நாம் இறைவனை நினைவு செய்யும் போதே ஆத்மாவில் ஒளி, சக்தி இரண்டுமே ஏற்படுகிறது. அதனால் நம்முடைய வாழ்க்கை சாந்தி, சக்தி, குஷி, சுகம் போன்றவை நிரம்புவதை அனுபவித்து உணர்கின்றோம். இதனை ஆத்மா பரமாத்மாவின் சந்திப்பு என்று கூறுகின்றோம். இதுவே ஆன்மீக சுகம். இந்த நேரம்தான் என்று இல்லை, இந்த சாதனம் இருந்தால்தான் என்று இல்லை. கோயிலுக்கு செல்ல முடியாத உடம்பு நோயுற்ற வேளையில் கூட படுத்துக்கொண்டே மனதினால் நினைவு செய்ய முடியும். மனமே ஒரு கோயில். அதில் பூஜைக்குரிய மூர்த்தியாக ஜோதி சொரூபனை நிறுத்தி அந்த ஒளியை நினைவு செய்யும் போது அந்த அதீந்திரிய சுகத்தை அனுபவிக்கிறோம். இந்த சுகத்தை நாடிதானே ஜபம், தபம், தீர்த்த யாத்திரைகள், விரதங்கள் எல்லாம் நாடி தேடி தேடி அலைகின்றோம். இப்போது இறைவனே வந்திருக்கும், நாம் இருக்கும் இடத்திலேயே வந்து என்னை நினைவு செய், என்று ஒரு மந்திரத்தை கொடுத்தார். இதுவே மன்மனாபவ, மற்றவருக்கும் வழி காட்டு என்கிறார். இது எத்தனை பெரிய ஆன்மீக சேவை! இந்த அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலிலே ஆடிக்கொண்டே இருக்க இந்த ஞான பூக்களை பறிக்க வாருங்கள். பூக்களில் இருந்து ஞான தேனை சேகரித்து சுவைத்து அனுபவம் பெறலாம். ஓம் சாந்தி.